Welcome to Indra Venkatesan's Kitchen Kumbakonam. இன்றைக்கி பிரிஞ்சால் ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டாங்க, ரெசிபி போட சொல்லி கேட்டாங்க. அது நான் வந்து கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு மேலே ஆகிடுச்சு, என்னால் வீடியோ போட முடியல. வீடியோ எடுத்தே ஒரு மாதம் ஆகிட்டு என்னோடய சில சுச்சுவேஷன் காரணமாக நான் வீடியோ போட முடியல. அதனால் இப்போ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் பிஞ்சாக எப்படி வாங்குறது அப்படிங்கிறதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். கத்திரிக்காயோட காம்பு பகுதியை தொட்டு பார்த்திங்கனாலே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுதான் அந்த கத்திரிக்காய் தான் பிஞ்சாக இருக்கும். அந்த காம்பு பகுதி வந்து ரொம்ப ஹார்டாக இருந்து உருட்டி பார்த்தீங்கனாலே ரொம்ப ஹார்டாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா ரொம்ப கத்திரிக்காய் முத்துன கத்திரிக்காய், அதை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ கத்திரிக்காய் எல்லாமே ஃபுல்லாக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இந்த ஃப்ரைக்கு வந்து நல்லெண்ணெய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே சேர்க்கலைங்க, சோம்பு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ட்ரை பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அடுத்து ஒரு முழு பூண்டு, நாட்டு பூண்டு நம்ம எடுத்துக்கிட்டால் நல்லது. பூண்டையும் நம்ம உள்ளே சேர்த்து வேக வச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். பிரிஞ்சாலுக்கு தேவையான சால்ட்டு உள்ளே சேர்த்துருக்கேங்க. சேர்த்து கொஞ்சம் மெதுவாக கிளறி விடணும். அடுத்து ஒரு பிளேட் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இதேமாரி அப்பப்போ கத்திரிக்காவை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அடி பிடிக்கிறதுக்கு வேலை கிடையாது. நம்ம சிம்மில் வச்சுட்டு தான் நம்ம இதை செய்ய போகிறோம். அப்படி நம்ம மூடி வச்சு மூடி வச்சு நம்ம கிளறி விடுறதுனால கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக இருக்கும். அது செய்யும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கிற தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து உப்பு லெவல் செக் பண்ணிக்கலாம். உப்பு லெவல் செக் பண்ணிவிட்டு நம்ம மெதுவாக கிளறி விடணும். இதேமாரி தட்டை நம்ம க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி நம்ம கிளறி விட்டோம்னா மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம இதேமாரி செய்யணும். செஞ்சோம்னா சூப்பரான பிரிஞ்சால் ஃப்ரை ரெடி ஆகிடுங்க. பிரிஞ்சால் ஃப்ரை வீடு ஃபுல்லாகவே ஒரே வாசனையாக இருக்குது. பிரிஞ்சால் கார்லிக் ரெண்டுமே வந்து க்ரன்ச்சியாக இருக்குது. இது சாம்பார் ரசத்துக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன். அரை கிலோ கத்திரிக்காவை கரெக்டாக ஒரு இருபது நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணிடலாங்க. இந்த நீங்களும் உங்கள் வீட்டில் பிரிஞ்சால் ஃப்ரை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரெகுலராக நான் போடுற வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோவை பார்த்த உடனே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.